ZENMART வாடிக்கையாளர் அனைவருக்கும் காலை வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் குமரமலையில் பார்த்தீங்கன்னா நம்முடைய ZENMART VIA furniture and electronic showroom நடத்தும் மாபெரும் இந்த குலுக்கல் விழாவில் நகையோட பாகம் முதல் பாகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நான்காவது மாத குழுக்களாக இன்னைக்கு TVS XL bike ஒரு நபருக்கு ப்ரைஸாக காத்துட்ருக்கு. சரிங்களா? இதோட ஷோரூம் காஸ்ட் பார்த்தீங்கன்னா 46,300 ரூபா. நம்முடைய ஷோரூம்லேருந்து பணமாக கட்டிடுவாங்க. இதில் இருக்கக்கூடிய இன்சூரன்ஸ் அல்லது RTO செலவு உங்களுடைய பேர்லேயே நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஓகேங்களா? அது ஒரு நபருக்கு TVS XL 100 வந்து பைக் ஒரு நபருக்கு ப்ரைஸாக காத்துட்ருக்கு. பைக்கு வேணாங்கிற நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னா 25,000 ரூபா பணமாக கொடுக்கப்படும். எனக்கு பைக்கு வேணாம் பணமாக கொடுங்க அப்படின்னா 25,000 ரூபா பணமாக கொடுக்கப்படும். ஓகேங்களா? ஸோ இந்த அதிர்ஷ்டசாலி யார் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நிறையா நபர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சந்தேகங்கள் வருது. கடைசி நேரத்தில் நிறைய பொருளை மாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயம் கேட்குறீங்க. ஸோ அதனால தான் நம்ம பார்த்தீங்கன்னா நிபந்தனைகள் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி பக்கத்தில் நம்ம போட்டிருக்கோம். சரிங்களா? அட்டையை வாங்கிட்டு நீங்கள் வீட்டில் உட்காந்து நிபந்தனைகளை பொறுமையாக படித்து பாருங்கள். அதோட நிபந்தனைகளை என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா 15 மாதம் 1000 ரூபாய் பணம் கட்டணும். அடுத்துல வந்து குலுக்கல் டைம் இருக்குது. இப்போ வந்து 15ஆம் தேதி குலுக்கல் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா 10ஆம் தேதிக்குள்ளே பணம் கட்டணும். 10ஆம் தேதி குலுக்கல்னா 5ஆம் தேதிக்குள்ளே பணம் கட்டணும். 20ஆம் தேதி குலுக்கல் அப்படின்னா 15ஆம் தேதியில பணம் கட்டணும். ஒவ்வொரு தவணை பட்சம் போட்டிருக்காங்க. குலுக்கல் நடைபெறும் இடம் பார்த்தீங்கன்னா குமரமலை நம்முடைய ECTV ஷோரூம்ல தான் நடைபெறுது. குலுக்கலை நீங்கள் நேரடியாக ZENMART VIAங்கிற யூடியூப் சேனல்ல நீங்கள் பார்த்துக்கலாம்.
கூப்பிடா இது கூப்பிடா.
பரிசு பெறும் அதிர்ஷ்டசாலிகள் தொடர்ச்சியாக பணம் கட்ட தேவையில்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக 3 மாதம் பணம் கட்ட தவறினால் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் நம்பர் அப்படியே இருக்கும், பேரை நீக்கிடுவாங்க.
மூணு பேர் பார்க்கல, மூணு பார்க்கல.
ஓகேங்களா? அடுத்து பரிசை பெறும் நபர் கண்டிப்பாக இந்த புத்தகத்தை நிறுவனத்திடம் ஒப்படைக்கணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பரிசு பெறும் நபர்கள் அனைவரும் டெலிவரி கட்டணம் செலுத்தி தான் பொருளை பெற்றுக்கொள்ளணும். நீங்கள் இந்த இதெல்லாம் கடைசியாக சொல்லலை அப்படின்னு நீங்கள் சொல்ல வேணாம். கடைசி மாதம் நீங்கள் பணம் கட்டும் நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி கட்டணம் செலுத்தி உங்கள் வீட்டில் நீங்கள் பொருளை பெற்றுக்கொள்ளலாம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இடையில் பணம் கட்ட தவறினால் எக்காரணத்தை கொண்டு பணம் திருப்பி தர மாட்டாங்க. நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நான் 15 மாதம் முடிச்சிட்டோம், நிறைய அப்படி உங்களோட பொருள் எல்லாமே எங்கள் வீட்டில் இருக்குது, பணம் கொடுங்க அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக நிறுவனத்திலிருந்து உங்களுக்கு பொருளாக மட்டும்தான் கொடுப்பாங்கிற வழியா பணம் கொடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா பரிசு விடும் பொருட்களை தவிர வேறு எந்த பொருட்களும் மாற்றி தர மாட்டாங்க. அடுத்து இருசக்கர வாகன பரிசு விடும் அதிர்ஷ்டசாலிகள் வாகனத்துடைய RTO insurance உங்கள் சொந்த செலவில் பெற்றுக்கொள்ளணும். ஓகேங்களா? அடுத்து வசூல் செய்ய வரும் நபர்கள் வரவில்லை என்றால் அட்டையில் இருந்த இந்த 9500700 939ங்கிற அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு பணம் கட்டலாம். ஓகேங்களா? அதில் ஃபோன்பே ஜிபே இருக்குது, நீங்கள் பணம் கட்டிக்கலாம். அட்டை தொலைந்தாலோ அல்லது கிழிந்தாலோ 100 ரூபா கொடுத்து புது அட்டை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஓகேங்களா? ஸோ இந்த நிபந்தனைகளை நீங்கள் வந்து கண்டிப்பாக படித்து பாருங்கள். அது மட்டும் இல்லாது வருகிற 20ஆம் தேதி நம்மளை பார்த்தீங்கன்னா குமரமலை பிராஞ்சில் நியூவாக ஒரு பேட்ச் நம்ம வந்து போட்டிருக்கோம். மக்கள் நிறைய வேண்டுதலுக்கு இணைய என்ன பண்ணுவாங்க, எங்களுக்கு நிறைய பர்னிச்சர்லாம் இருக்குது, எங்களுக்கு வேறு வித்தியாசமாக ஏதாவது பண்ணி கொடுங்க அப்படிங்கிறதுக்காண்டி 14 மாதம் மட்டும் இல்லாமல் 15வது மாதத்துலேயும் நிறைய பைக்கு அதிகமாக வச்சு ஒரு குழுக்கள் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதை பார்த்துருக்கீங்க அப்படின்னா இன்னும் நிறைய நம்பர் புக் ஆயிடுச்சு, குறைந்த நம்பர் மட்டுமே இருக்குது. யாருக்கு விருப்பம் உள்ள நபர்கள் அவங்கவுங்க டீலர் அணியோ அல்லது கிளை அணியோ நீங்கள் இந்த புத்தகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் மாதம் பார்த்தீங்கன்னா ஹீரோ HF 100 bike ஒரு நபருக்கும், இரண்டாம் மாதம் பார்த்தீங்கன்னா 1.5 கிராம் காயின் 4 நபருக்கும், மூன்றாம் மாதம் TVS XL 100 bike 2 நபருக்கும், நான்காம் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா TVS sport bike ஒரு நபருக்கும், ஐந்தாம் மாதம் TVS Radeon bike ஒரு நபருக்கும், ஆறாம் மாதம் பார்த்தீங்கன்னா ஈஸி எலக்ட்ரிக் ஸ்கூட்டி ஒரு நபருக்கும், ஏழாம் மாதம் ஹீரோ ஸ்ப்ளெண்டர் பைக் ஒரு நபருக்கும், எட்டாவது மாதம் பார்த்தீங்கன்னா TVS XL 100 ஒரு நபருக்கும், ஈஸி எலக்ட்ரிக் ஸ்கூட்டி ஒரு நபருக்கும், ஒன்பதாவது மாதம் பார்த்தீங்கன்னா ஹீரோ ஸ்ப்ளஷர் ஸ்கூட்டி ஒரு நபருக்கும், 10வது மாதம் பார்த்தீங்கன்னா TVS XL 100 bike ஒரு நபருக்கும், ஈஸி எலக்ட்ரிக் ஸ்கூட்டி ஒரு நபருக்கும், பிளாட்டினா பைக் ஒரு நபருக்கும், 3 நபர் 10வது மாதம் பிரைஸாக காத்துட்டு இருக்கு.
நான் இதில் தான் ஸ்டேட்டஸ் அது இன்னொரு ஆள்
அடுத்து 11ஆம் மாதம் பார்த்தீங்கன்னா ஈஸி எலக்ட்ரிக் ஸ்கூட்டி ஒரு நபருக்கும், ஹோண்டா CD 110 bike ஒரு நபருக்கும், அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 12வது மாதம் ஹோண்டா சைன் 100 cc bike ஒரு நபருக்கும், TVS XL 100 bike ஒரு நபருக்கும், 13ஆம் மாதம் பார்த்தீங்கன்னா பஜாஜ் பல்சர் பைக் ஒரு நபருக்கும், அடுத்து 14வது மாதம் பார்த்தீங்க அப்படின்னா 50 inch easy LED smart Android TV 6 நபருக்கும், easy washing machine 6 நபருக்கும், மர சோபா, சரிங்களா, மர சோபா 5 சீட்டர் சோபா 6 நபருக்கும் பிரைஸாக காத்துட்டு இருக்கு. அடுத்து 15ஆம் மாதம் கடைசி மாதம் பார்த்தீங்க அப்படின்னா 15 ஏயில் பார்த்தீங்க அப்படின்னா ஈஸி எலக்ட்ரிக் ஸ்கூட்டி ஒரு நபருக்கும், அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 15 பியில் வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா 40 inch easy LED smart Android TV plus பார்த்தீங்கன்னா வால் மவுண்ட் 79 நபருக்கும், அடுத்து பார்த்தீங்கன்னா செகண்டில் பார்த்தீங்க அப்படின்னா 6 அடி பீரோ ஸ்டீல் பீரோ ஈஸி ஸ்பேனு ஈஸி கிரைண்டர் பார்த்தீங்க அப்படின்னா 39 நபருக்கும், அடுத்து ஈஸி பிரிட்ஜு வந்து சிங்கிள் டோர் 29 நபருக்கும், 6.25க்கு 4 மரக்கட்டில் பெட்டு தலையணை 79 நபருக்கும், 15 சியில் பார்த்தீங்க அப்படின்னா ஈஸி எலக்ட்ரிக் ஸ்கூட்டி ஒரு நபருக்கும், அடுத்து 15 டியில் பார்த்தீங்கன்னா 32 inch easy smart Android TV plus 4.1 home theatre 59 நபருக்கும், அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 3 டோர் மர பீரோ 99 நபருக்கும், 5 சீட்டர் சோபா 59 நபருக்கும், அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 6 அடி ஸ்டீல் பீரோ ஸ்டீல் கட் ப்ளஸ் மெத்தை 21 நபருக்கும், அடுத்து பார்த்தீங்கன்னா 15 இயில் லாஸ்ட்டுக்கு முன்னாடி 55 EC LED smart Android TV ஒரு நபருக்கும், கடைசியாக உள்ள நபர் பார்த்தீங்க அப்படின்னா ராயல் என்ஃபீல்டு பைக் ஒரு நபருக்கும் ப்ரைஸாக காத்துட்டு இருக்கு. ஓகேங்களா? விருப்பம் உள்ள நபர்கள் இன்னும் குறைந்த நம்பர் மட்டுமே இருக்குது. நீங்கள் கிளையே அல்லது டீலர் அணுகி நீங்கள் இந்த புத்தகத்தை பெற்றுக்கொள்ளலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த 4வது மாதத்தில் இருக்கக்கூடிய அந்த TVS XL 100 bike யாருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். சார் வாங்க. எல்லாம் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க யாருக்கு TVS XL bike.
நானும் சேர்ந்து வந்துடுறேன்.
இன்னைக்கு அற்புதமான கார்த்திகையோட கடைசி மாதம். சார் பாலு சார் வேறு நீண்ட நெடுநாட்களுக்கு அப்புறம் வந்திருக்காங்க.
வணக்கம் வணக்கம் எல்லாத்துக்கும் வணக்கம்.
ஸோ எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த நபர் TVS XL பைக்கோட நபர் பார்த்தீங்க அப்படின்னா K1348, K1348. யார் அந்த அதிர்ஷ்டசாலி அப்படிங்கிறத பார்த்துடலாம். K1348 Selvakumar Manjuvadi Pudukkottai,
மச்சுவாய்.
அச்சுவாய்.
sorry Machuvadi, Selvakumar Machuvadi புதுக்கோட்டையிலிருந்து பிரைஸ் கிடைச்சிருக்கு.
தள்ளி தள்ளி கொஞ்சம்.
வாழ்த்துக்கள். TVS XL 100 பைக்கோடைய அதிர்ஷ்டசாலியாக செலக்ட் ஆயிருக்காங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
அதே சொல்லிடுங்க சார். குமரமலையில் விசேஷம்.
குமரமலையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய முருகன் கோயிலுடைய விசேஷன்றதுனால இன்னைக்கு சிறப்பாக பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸல் விழுந்த நபருக்கு ZENMART VIA சார்பாக நன்றியை தெரிவிச்சு.